ஏனோ மான ரோஷமே கிடையாதா?
இந்த வயசுல உனக்கு வெக்க வருது.
இல்லையா சாவு போற கழுவுன்னு கூட வெக்க வரியா? பொம்பளைங்க
காடு வா வாழ்ந்து வீடு போ போந்து. இந்த வயசுல உனக்கு வெக்க வாட்டா வெக்கா?
வீடு போந்து இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாடு வான்னு கூப்பிட்டா நாளைக்கு சாவு போற கைவிட இருந்தா கூட பொம்பளைய பார்த்த உடனே சில விருப்பா தலை பொண்டாட்டி வேணும் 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 வேணும்னு இப்படி ஆடும். வயசாகி போன பொம்பளைங்களுக்கு ஆம்பளை தலை இப்படி ஆடின உடனே அது தலை எப்படி ஆடும் தெரியுமா? நான் வரமாட்டேன், எனக்கு ஆம்பியா வேணாம், நான் வரமாட்டேன், எனக்கு வேணாம், பாட்டு அப்போ அதில் அப்பா நீங்கள் நமக்கு முன்னாடி ஆடும், அதுக்கு சைடில் இப்படி ஆடிக்கணும்.
இந்த வயசுல இதெல்லாம் தேவையாயா?
ஐம்பதிலும் ஆசை வரும்,
அப்பா
ஐம்பதிலும் ஆசை வரும்.
வரும் வருங்க ஐயா, வரும், உண்மையாவே வரும். எழுவதிலும் எய்ட்ஸ் வரும். நல்லா இருக்கிறாரு நாயா?
இந்த நலஞ்சம்பாச்சும் வாரத்துக்கு விட்டுருவோம். வாரத்துக்கு பயிர் வைக்கிறோம், ஒழுங்கா பயிர் பண்ணலாம், வரப்பே வெட்ட மாட்டான். கட்சியில் யார் வீட்டு நலனே தெரியாது போடும். நலத்துக்காரனுக்கே நலன் தெரியாது. அந்த கதையா கட்டினவன் நான் நின்று கிடக்குறேன். அவன் முதல்ல சொன்னான், கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்னா. ஆம்பளைங்களை கல்லாட்டம் புல்லாட்டம் நினைச்சுக்கணும் தான் பொம்பளைங்க நம்மளை ஏறி மெரிக்கிறாங்க. அது தனிப்பட்ட விவகாரம். என் எதிரிலேயே என் பொண்ணு.
என்னய்யா இந்த இரும்பு துண்டு அந்த காந்தகம் கவ்வ பாக்கிறதா? லவ் கேக்குது. ஐயம்மா சரோஜா, ஐயோ ஐயோ, ஆளாளா அம்மா
இதுதான் காதலா?
ஆ
இது என்ன வேதமோ?
நெஞ்சுக்குள்ள ஏனோ ஆசை தோன்றுது, கண்ணு ரெண்டும் தானா குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க.
என்னப்பா அவ்வளவு வேகமா போற?
ஒரே அடி அடிச்சு சா வச்சிருவேன்.
ஏம்மா எப்பா ஐயோ.
வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க, இவங்க இறங்கிட்டாங்களா சாமி கும்பிடா?
இருக்கட்டுமா இருக்கட்டுமாய்யா.
நியாயமா இது?
என்ன யாய்பா நீ பண்ணு தாய்பா.
நியாயமாயா? நியாயமாயா?
அதே பண்ணு நீ பண்ணு தாய்பா.
நியாயமானு கேக்குறேன், நியாயமானு கேக்குறேன்.
உள்ள வந்திய கது தட்டு வர வேண்டியதானே?
கதவு மூணு தானே தட்டா.
ஏமா அது முடியல.
ஐயோ ஐயோ ஐயோ, எம்மா சரோஜா தேவி, குழந்தை எல்லாம் பாவனைத்தான். ஐயோ, எத்தனையோ மகாராணிய பாத்துக்கிறேன், இது மாதிரி மெட்டல் மகாராணி
ஏண்டா இப்படித்தான் சொல்ற ஆரம்பத்துல? நல்லடா மென்டல, நானா செயலாளர் குத்துரா தெரியும் அப்படியே. டேய் வாய மூடு, வாய மூடு, நான் திறக்கிறேன். டேய் வாடா அம்பின்னு.
எங்க வரா?
டேய் உனக்கு அறிவு இருக்கோ?
வாவ், நோக்கியா கம்பெனி தான் மூடிட்டாங்களே,
அது இல்லடா,
வேற என்னதுடா?
உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்டேன், உனக்கு புத்தி இருக்கான்னு கேட்டேன்.
அடமானம் போட்டுட்டேன் போகிய பாட்டு
அறிவும் இல்ல புத்தியும் இல்ல, எதுக்கு தான் வந்து நீ வாங்க போறவர்.
உத வாங்கோ. நீ தான் நல்ல நெல்லி உப்பு தராண்ட வாங்கி கிடக்கிறிய.
நீ அப்படிலாம் சொல்லப்படாது.
இப்படிலாம் கதவு திறந்து போட்டு நீங்க செய்யக்கூடாது.
நீ அப்படி நீ பார்த்துட்டியோ?
வாவ்,
நீ பார்த்துட்டு நான் சொன்ன உடனே நோக்கி வெக்கம் வெக்கம் வெக்கமா வருதுடா.
உடனே நோக்க
நோக்கம் வெக்கம் வெக்கம் வருது.
மாமி, மாமாக்கும் வெக்க வருதா?
ஆமா.
மாமாக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஊத்து, மாமா துண்ணுட்டு சொரிஞ்சு கடுப்பாரு.
ஐயோ, நீ அப்படிலாம் சொல்லப்படாது. ஐ வாடாங்க வாங்க.
நான் பார்த்த உடனே ஆளுரி போட்டு நானு பாலை காட்டு பக்கத்திரி அப்பாவி ராஜா, அவ சேலை கட்டு குழந்தைய போட்டு அப்பாவி ராஜா.
அது நானப்பா,
அது யாரப்பா?
அது நானப்பா,
அது யாரப்பா?
நானப்பா.
அது யார்? சாவடிச்சிருவேன், வாய திறக்காத.
தவறா நினைக்காதப்பா. என்னுடைய முகம் வாடிய பொழுதெல்லாம் என்னுடைய மனைவியால் என்ன சந்தோஷப்படுத்துறதுக்காக ஆடுவா பாடுவா. எங்க ரெண்டு பேருக்குள்ள அன்பு அதிகம், அதனாலதான்.
இந்த அழகான வேளையிலே நமது நெடுங்கல் புதூர் கிராமத்தைச் சேர்ந்த மோகன் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் எங்கள் Kalai devi nadaga mandramத்திற்காக ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ரெண்டு ஒண்ணு தான் வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
வணக்கம்.
இந்த வயதான காலத்திலேயும் மகாராணியை விட்டு கொடுக்காத மன்னர், மன்னரை விட்டு கொடுக்காத மகாராணி.
உண்மைதான்பா.
அவன் அவன் காயில தாலி கட்டுறான், சாயந்தரம் டைவர்ஸ் வாங்குறான்.
ஒரே ஒரு தாரக மந்திரம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அவன் என்னடான்னா என்னம்மான்னு கூப்பிடு.
பரவாயில்ல,
பொம்னியட்டி கோபத்துல என்னடான்னு பையனை கூப்பிட்டாவே போதும், நம்மளை கூப்பிடுறான்னு அர்த்தம். அந்த நேரத்துல என்னம்மான்னு கேட்டு பாரு, அவங்க அடங்கிடுவாங்க.
நல்ல அனுபவம் பொழுது உனக்கு.
உண்மைதான்ப்பா. அவங்க சாப்பாடை போட்டு வச்சா அது உப்பு இல்லைன்னா கூட நல்லா அருமையா இருக்குதுன்னு சொல்லி கம்முன்னு சாப்பிட்டு போ. அவங்க சாப்பிட சொல்லதான் தெரியும் அவங்க குறை. சாப்பிடு, ஐயோ உப்பே இல்லை அந்த மனுஷன் பாவம் மண்ணாட்டம் சாப்பிட்டு போட்டானாப்பா, நாளைக்கு உப்பு போட்டு ருசியா வைப்பாங்க.
நீ
ஏன்னா அவங்க சாப்பிடும் போது தொட்டு தொட்டு பார்ப்பாங்க ஒன்று ஒன்றுத்துலையும்.
பரவாயில்லங்க, உப்பு இல்லைன்னு சொன்னா சட்டியை பார்க்க முடியாது.
உண்மைதான்ப்பா, சன் டிவி கிடையாது, சத்தியமா சொல்றேன், இது தாரக மந்திரம். அவங்க சாப்பிட்ட பிறகுதான் அவங்க குறை அவங்களுக்கு தெரியும். நம்ம சாப்பிடாதுக்கு முன்னே என்னத்துக்கு இதுக்கு ஒரு அடுப்பு, இதுக்கு ஒரு பம்பளை ஆகி வச்சுக்கிறேன் ஐயாக்கு தானே அப்படி. ஆனா பார்த்து பார்த்து செய்து வைப்பாங்க. நம்ம குறை சொன்னோம்னா என்ன செய்தாலும் அந்த ஆம்பளை தான் சொல்லிட்டு போக போறான், நாளைக்கு தொலைச்சு வைப்பாங்க.
உண்மையான வார்த்தை ஐயா.
உண்மை.
மனைவி அமைவதெல்லாம்
இறைவன் கொடுத்த வரம்,
அன்பு மரணம் உடைத்தாயன்.
இல்வாழ்க்கை பண்பும் பயணம் அது.
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னவர், மன்னருக்கேற்ற மகாராணி, உங்கள் இருவருக்கும் ஏற்ற காவலர், இந்த சபைக்கு ஏற்ற அமைச்சர் வருகிறார்.
மக்கள் உண்மை. என் மனைவியால் அன்பான காவலன் அமைச்சரை பார்க்க வேண்டும். வரும்.
எங்க வர
அமைச்சர் விஷக்குடி வருகிறார். அமைச்சர் விஷக்குடி. அவர் வந்து நின்னா பாத்தியா, பொழிப்புக்கு அவுத்து விட்ட சேங்க நாட்டம். அம்மா தலைச்ச குழந்தைங்க யாருன்னா வச்சிருந்தா எழுப்பி வீட்டுக்கு தும்புடுங்க. யாரோ நம்ம ஊருக்கு யாவல் விட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா அறுத்து விட்ட பனை மரம் மட்டும் நின்னுங்கிறான் பாரு. புது புது வீடு கட்டினா திஷ்டி பொம்மை எங்கேயும் தேடாதீங்க. ஒரு 5 அடி சவுக்கு குச்சி மட்டும் எடுத்தாங்க. மொனில நல்லா கூரா சீவிய அவன் சூத்துல ஒரு சொருவிய நம்ம ஊர் முக்கூட்டுல நல்லா கோழி முட்டை கண்ணை வச்சு நான் நின்னுங்கட்டான்.
ஏய், என்ன பேசுறங்க?
உன் பெருமையை சொல்லுங்கிற கோழிப்பான்.
ஓய்ப்பலா என்ன அவசர அழைப்பு? என்ன சந்திக்கிறேன் இப்பொழுது மன்னர்.
மன்னர் வரும்படி உத்தரவு.
மன்னரை மன்னர் மன்னா, வணங்குகிறேன் வணங்குகிறேன். வாழ்த்துக்கள்.
வாழ்க அமைச்சரே வாழ்கை.
ஆமாம், என்ன அடுத்த காரணம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
காரணம் இருக்கிறது அமைச்சரே.
என்ன காரணம்?
என்னுடைய மகன் எங்களிடம் விடைபெற்று நகர்வலம் சென்றிருக்கிறார்.
செத்துட்டானா
டேய், நகரம் சென்றிருக்கண்டா மடை.
நெருப்புன்னா சுடுமாப்பா, சாவுன்னா வராது.
சொல்றாதுங்க.
பிரம்ம எப்ப எழுதுறான்னா அந்த முடிவு அவனே, பிறப்பும் அதுவே இறப்பும் அவனே. அதனால வருத்தப்படாது. என்ன எத்தனை முறை சாவுன்னு சொல்றியோ அத்தனை வயசு எனக்கு கம்மியாகும். அது வந்து நல்லா இருப்பேன்.
நல்லா இருங்க.
ஐயா, என்னுடைய மகன் வரும் பொழுது தன்னுடைய தங்கையை அழைத்து வருகிறான் அப்பா என்று சென்றிருக்கிறார்.
எதற்காக?
எதற்காக எதிர்பார்க்கிறேன்?
என்ன காரணம்?
தந்தைக்கு பிறகு
தனையன் தானே ஆட்சி புரிய வேண்டும்.
இந்த ஆட்சியின் முறை என் மகனிடம் ஒப்படைக்கப் போகிறேன்.
ஓஹோ,
அப்படியா?
இந்த ஏற்பாடை நீங்கள் இருவரும் செய்ய வேண்டும்.
சிறப்பாக செய்து முடித்து விடலாம்.
வருகின்ற வெள்ளிக்கிழமை
மணிமுடி சூட்டு விழா
முடிச்சு விட்டு விழா.
எங்கள் தலைமை நடக்கட்டும்.
கோலாகலமாக.
ஆமாம்.
ஆகட்டும், புறப்படுங்கள்.
சபை கலையற்ற புறப்படுங்க.
வெள்ளிக்கிழமை முடிசூட்டு விழா. வெள்ளிக்கிழமை.